ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வெகு நாட்களாக நீ எதிர்பார்த்த ஒருவர் உன்னிடம் பேசப்போகிறார். அதுவும் நாளை மாலை 5 மணிக்கு உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லப்போகிறார். உறங்கும் முன் இதை மட்டும் உன் மனதார 21 முறை சொல்லிவிட்டு உறங்கு. உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நீ அனுபவிக்கும் இன்னல்கள் நீங்கி உன் கண்ணீரை துடைத்து உன் உயிரான உறவை உன்னிடம் பேச வைக்கிறேன். எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன் மனதிற்கு பிடித்த உறவு யாராக இருந்தாலும் சரி, உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். சாயப்பா, நீங்கள் சொன்னது நடந்து விட்டதென்று நீயே எனக்கு நன்றி சொல்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய மனம் எப்பொழுதும் நல்லதையே நினைத்து கொண்டிருக்கட்டும். எதுவாக இருந்தாலும் நல்லதாக நடக்கும் என்ற எண்ணத்தோடு இருந்து கொண்டே இருக்கட்டும். உன்னுடைய நேர்மறை எண்ணம் உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். யார் எதை சொன்னாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. எனக்கு கிடைக்க வேண்டியது நிச்சயமாக கிடைக்கும் என்ற எண்ணத்தோடு நீ இரு. உன்னை விட்டு விலகி இருக்கும் உறவு உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை நாளை மாலை நான் ஏற்படுத்தி தருகிறேன். எது ஒன்று நடக்க வேண்டுமென்று விதி இருக்கிறதோ, கர்மா இருக்கிறதோ, அது நிச்சயமாக நடந்தே தீரும் என்பதுதான் பிரபஞ்ச விதி. எது ஒன்று நடக்க வேண்டுமென்று நீ இதனால் வரை கனவு காண்கிறாயோ அந்த கனவை நிறைவேற்றித் தருகிறேன். உன் உயிரான உறவை உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். இதை மட்டும் உறங்கும் முன் 21 முறை மனதார சொல்லிவிட்டு உறங்கு. உன்னுடைய வாழ்க்கையில் எது உன்னை தேடி வர வேண்டுமோ அது உறுதியாக உன்னிடம் வந்து சேரும். ஓம் சாய் சேஷசாயினே நம. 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 ஓம் சாய் சேஷசாயினே நம என்று உன் மனதார 21 முறை சொல்லிவிட்டு யார் உன்னோடு பேச வேண்டும் என்று நீ எதிர்பார்க்கிறாயோ அவருடைய பெயரை 21 முறை சொல்லிவிட்டு உறங்கு. உனக்கானவர் நாளை உன்னை அழைத்து பேசுவார். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.